அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கறபிப்போம் பாகம் 18, இல்லறம் இனிமையாக அமைய சில வழிமுறைகள். அதாவது இல்லறம் இனிமையாக அமைய 10 யோசனைகள் சிலர் சொல்கிறார்கள். தேவையுள்ளவர்கள் இதை அனுசரித்து கொள்ளலாம். முதலாவதாக பொறுப்பை உணருங்கள். குடும்பம் என்று ஆகிவிட்டால் குடும்ப தலைவன் என்கின்ற பொறுப்பு உங்களுடையது. குடும்பத்தில் உள்ள அனைவரின் சுக துக்கங்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. அது உங்களுடையது தான். இரண்டாவதாக, ஒரு நல்ல தொழில் வேண்டும். வாழ்வதற்கு பொருளாதாரம் அவசியம் தேவை. அது இல்லாவிட்டால் உங்களுக்கு குடும்பம் தேவையில்லை. மூன்றாவதாக, சேமிப்பு மிக மிக அவசியம். உங்கள் வருமானத்தில் பாதியில்தான் உங்கள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். மீதியை சேமியுங்கள். அதில் ஒரு பாதி எதிர்பாராத செலவுகளுக்கு உதவும். மீதி பாதி நீண்ட கால சேமிப்பாக இருக்கும். இதில் கவனம் செலுத்தணும். அடுத்து செலவினங்களுக்கு ஒரு திட்டம் போடுங்கள். அப்போதுதான் செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். சிக்கனம்தான் செழிப்புக்கு வழி. அடுத்து ஆடம்பரத்திற்கு ஆசைப்படாதீர்கள். உணவு விடுதிகளிலே சாப்பிடுவது வீண் செலவை தவிர சுகாதார கேடும் கூட. எல்லோரிடமும் அன்பு செலுத்துங்கள். உங்கள் எதிர்காலத்தை பற்றி அவர்களிடம் விவாதியுங்கள். அடுத்து பிரச்சனைகளை வளர விடாதீர்கள். அவ்வப்போது அவைகளுக்கு தீர்வு கண்டு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து விடுங்கள். அடுத்து உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம் ஆகியவைகளை கற்றுக் கொடுப்பது உங்கள் கையில் தான் உள்ளது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தாயும் தந்தையும் ஆகிய நீங்கள் தான் அதற்கு பொறுப்பாளி என்று உங்களை பொறுப்பாக்கியிருக்கிறார். அவர்கள் எந்த அநியாயம், அவர்களுடைய அந்த வாலிப வயதை அடைகிற வரல என்ன அநியாயங்கள், எந்த தவறு அவர்கள் செய்தாலும் அவர்களுக்கு எதிராக அந்த எழுதுகோள்கள் உயராது. அல்லாஹ் எந்த ஒரு பதிவும் செய்ய மாட்டான். அது உங்கள் பேரில் தான் பதிவு செய்யப்படும். ஏன்? அதுக்கு ஒவ்வொரு அசைவுகளையும் எது சரி, எது தவறு, எது நல்லது, எது கெட்டதுங்கிறதை தெளிவாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது, பெற்றோர்களை சார்ந்தது. அதில் கவனம் செலுத்துங்க. அடுத்து ஆணானாலும் பெண்ணானாலும் காலாகாலத்தில் அவர்களின் கல்யாணங்களை செய்து வைத்து விடுங்கள். பெற்றோர்களின் கடமையாக அது இருக்கிறது. இதை எப்போதும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இறுதியாக தன் கடைசி காலத்தை சிரமம் இல்லாமல் கழிக்க போதுமான ஆதாரத்தை தேடி கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்மளுடைய இல்லறங்கள் இனிக்கும். அவைகளை கவனமற்று செயல்பட்டீர்களானால் கசந்துவிடும்.